ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து இந்த சமூக ஊடகங்களில் நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயம் நன்மை பெறக்கூடிய வகையில் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கி சமூக ஊடக ஊடகங்களில் வந்து ஒரு விஷயம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு செகண்டில் உலகமே பரவக்கூடிய ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது. அதை நல்ல விதத்தில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கி வரலாற்று பதிவுகளில் பழங்க பழமையான விஷயங்கள் எல்லாமே மறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா காலப்போக்கில் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் அழிஞ்சிட்டு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி நிறைய சக மாணவர்கள் வந்து நிறைய கல்வித்திறனை வளர்த்துட்ருக்காங்க. நிறைய படிக்க முடியாமல் இருக்கக்கூடிய, நேரம் கிடைக்க இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்களும் அவங்களுக்கு அமைஞ்சிருது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு சின்ன சின்ன ஒரு தினமும் ஒரு பதிவு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க இப்படி ஒரு எதாச்சியாக செல்லை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த பார்க்குற நேரங்களில் ஒரு அறிவு சார்ந்த விஷயம் அவங்களுக்கு கிடைக்கிது அப்படிங்கும்போது அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல இந்த விஷயம் வந்து பயன்படும். ஸோ அந்த மாதிரி பயன்படணும் அப்படிங்கிறக்காக இப்போது T N P S C, government exam, T R B exam, இந்த மாதிரி நம்ம காலேஜில் படிக்கிறவங்க, பள்ளி பருவங்களில் படிக்கிறவங்க, இந்த மாதிரி படிப்பு சார்ந்து ஒரு தேடல் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து இது ஒரு நன்மை பெறக்கூடிய விஷயமா இருக்கணும் அப்படிங்கிறதா இதனோட நோக்கம். இது கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதன் அடிப்படையில் இன்றைக்கி முதல் நாள் முதல் விஷயம் இன்றைக்கி நான் உங்களுக்கு பகிரணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்ட்டா, உலகில் கடலுக்கடியில் மிக ஆழமான நீலத்துளை எங்கே இருக்குது அப்படிங்கிறதா கேள்வி. இதுக்கு யாருக்கெல்லாம் பதில் தெரியுமோ அதை கமெண்டில் சொல்லுங்கள். இன்கேஸ் அது கமெண்டில் யாரெல்லாம் சரியான பதில் கொடுக்குறீங்க அப்படின்னு பார்ப்போம். தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி மதியம் ஒரு இரண்டு மணி அளவில் உங்களுக்கு இதோட பதில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இந்த ரெண்டு வீடியோ கொஷினுக்கான வீடியோவும் ஆன்சருக்கான வீடியோவும் ரெண்டையும் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை நீங்கள் ஒரு சமூக ஊடகங்கள் மூலிமா எதாச்சும் பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ ஜஸ்ட் அதை உங்கள் மைண்டில் ஏற்றுக்கும் போது அது ஒரு வாழ்வியலில் ஒரு இடத்துல கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். புத்தகத்தை எடுத்து புரட்டி அதுக்குன்னு நிறைய விஷயங்களை புத்தகங்களை படிக்கலாம். சில விஷயங்கள் வந்து இந்த மாதிரியும் கொண்டு சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையில் தான் இதை நான் ஒவ்வொரு நாளும் பதிவிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது ஆசிரியர் பெருந்தகைகளும் சரி, மாணவ மாணவிகளுக்கும் சரி, அறிவு சார்ந்த தேடல் இருக்கக்கூடிய சக நண்பர்களுக்கும் இது பயனுள்ளதாக அமையும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். நன்றி. திரும்பவும் அந்த கேள்வியை சொல்லிடுறேன். உலகின் கடலுக்கடியில் மிக ஆழமான நீலத்துளை எங்கே உள்ளது அப்படிங்கிறதான் கேள்வி. இதுக்கோட ஆன்சர் மதியம் உங்களுக்கு வரும். மதியத்துக்குள்ளே உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஆன்சர் தெரியுமோ கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.